வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில சர்வதேச விண்வெளி நிலையம் ஐஎஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய தி International Space Station இதை பற்றிய விளக்கங்களை நாம் வந்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
சர்வதேச விண்வெளி நிலையம் இதை பற்றியும் இதை உருவாக்குவதற்கு செலவிடப்பட்ட தொகையை பற்றியும் ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு அதிசய ஆய்வகம், ஒரு பறக்கும் ஆய்வகம். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் பறக்குது. எவ்வளோ வேகத்தில் பறக்குதுன்னா twenty eight thousand kilometres per hour இந்த ஸ்பீடில் பறந்துட்டுருக்கு. அங்கே வந்து நிறைய ஆய்வுகள், மனிதகுலத்தை எதிர்காலத்தில் ஒரு space ஃபேரிங் சிவிலைசேஷனாக மாற்றுறதுக்குரிய ஆய்வுகள் அங்கே நடந்துட்டுருக்கு. இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நம்ம தரையிலிருந்து வெறும் கண்களால் பார்க்க முடியும். சொல்லப்போனால் this is the third visible object. சூரியன் சந்திரனுக்கு அப்புறம் நம்ம நம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட் International Space Station.
இதை உருவாக்குவதற்கு செலவிடப்பட்ட தொகையை பற்றிய விளக்கம் கொடுங்க சார்.
காஸ்ட்லியஸ்ட் மேன்மேட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையம் தான். மனிதன் உருவாக்கியதிலே மிக மிக காஸ்ட்லியஸ்ட் ஆப்ஜெக்ட்னா International Space Station. அதுக்காக செலவிடப்பட்ட தொகை இதுவரை பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய். சரியா? நம்ம ஆசியாவின் நம்பர் ஒன் பணக்காரர் முகேஷ் அம்பானியோட சொத்து மதிப்பே எட்டரை லட்சம் கோடி ரூபாய். ஆனால் பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்காக இதுவரை செலவிடப்பட்டிருக்கு.
எந்தெந்த நாடுகள் இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கி வச்சிருக்காங்க?
அமெரிக்கா, ரஷ்யா, யூரோப், ஜப்பான் உள்ளிட்ட பதிமூன்று நாடுகள் சேர்ந்து இந்த ஐஎஸ்எஸ்ஐ உருவாக்கியிருக்கு.
ஐஎஸ்எஸ் இது எவ்வளவு பெரிய பரப்பளவை கொண்டது, இன்னும் இதுல இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் என்னென்ன அப்படின்றத சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு பெரியது. ஏன்னா இதில் வந்து பல்வேறு ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் ப்ரெஷரைஸ்டு மாடியூல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீட்டின் ஒரு பங்களாவின் அறைகள் போன்றது இந்த ப்ரெஷரைஸ்ட் மாடியூல்ஸ். இதில் வந்து அமெரிக்கா உருவாக்கிய அறை இருக்குது, ரஷ்யா உருவாக்கிய அறை இருக்குது, ஜப்பானுடைய அறை இருக்குது. அடுத்து ட்ரஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்கிறாங்க. அது ஒரு தாழ்வாரம் போன்றது, ஒட்டுமொத்த ஐஎஸ்எஸ்னுடைய மையப்பகுதின்னு வச்சுக்கலாம். சோலார் அரேஸ், இந்த ஐஎஸ்எஸ்க்கான மின்சக்தியை உருவாக்கக்கூடிய சோலார் ஸ்ட்ரக்சர் அது. அடுத்து டாக்கிங் போர்ட்ஸ், மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்எஸ்ல பூமியிலிருந்து செல்லக்கூடிய விண்கலங்கள் போய் அது அதோட எந்த சேதாரமும் இல்லாமல் இணைகின்றன, அங்கிருந்து பிரிந்து வருகின்றன. இதுக்கான டாக்கிங் ஸ்ட்ரக்சர் தான் இன்னொரு இன்னொரு முக்கியமான இடம். டாக்கிங் போர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். தென் ரொபாட்டிக் ஆர்ம்ஸ். இந்த ஐஎஸ்எஸ் வந்து உள்ள நம்முடைய ஆஸ்ட்ரோநாட்ஸ் பாதுகாப்பாக இருந்தால் கூட அதுக்கு வெளிப்புறம் வருவதாக இருந்தால் வெரி வெரி டேஞ்சரஸ் திங். அது space வாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? space வாக் வர்றதுன்னா ஐஎஸ்எஸ்க்கு வெளியே வருவதாக இருந்தால் வெப்பம், அதீத வெப்பம், டூ ஃபிஃப்டி டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கும். இல்லை எக்ஸ்ட்ரீம் குளிர், minus two fifty degree degree குளிர் இருக்கும். ஸோ இதை தாக்கு பிடிச்சி நிற்கணும். அங்கே ஆக்சிஜன் இருக்காது. ஸோ அதுக்குரிய space சூட்டோட தான் வெளியில் வர முடியும். space வாக் வரும் அஸ்ட்ரோநாட்ஸுக்கு உதவக்கூடிய ரொபாட்டிக் ஆர்ம்ஸ் அடுத்த முக்கியமான பகுதி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி கப்போலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணாடி அமைப்பு. அந்த கண்ணாடி அமைப்பிலிருந்து ஆஸ்ட்ரோநாட்ஸ் உள்ளேருந்து வெளியே பூமியை பார்க்கலாம். சொல்லலாம் இல்லையா? ஒரு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் போகும்போது ஒவ்வொரு ஆஸ்ட்ரோநாட்டும் ஒரு நாளில் பதினாறு சன்ரைஸ் பார்க்கலாம், பதினாறு சன்செட் பா சன்செட் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வாய்ப்புகளை பார்ப்பதற்கான ஒரு கண்ணாடி அறை, அதுக்கு பேர் கபோலா. இதெல்லாம் அடங்கியது தான் ஐஎஸ்எஸ்.
இந்த ஐஎஸ்எஸ்க்கு இதுவரை எத்தனை நபர்கள் சென்றிருக்கிறார்கள்?
சர்வதேச விண்வெளி நிலையம் டூ தௌசண்ட் நவம்பர் செகண்ட் செயல்பாட்டுக்கு வந்தது. அப்போ இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருபத்தி மூன்று நாடுகளை சேர்ந்த இரநூத்தி எண்பது இண்டிவிஜுவல்ஸ் ஐஎஸ்எஸ்க்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. பலர் வந்து சில மாதங்கள் கூட தங்கி இருந்திருக்கிறாங்க. சிலர் ஒரு வாரத்தில் திரும்பி வந்திருக்கிறாங்க. இதில் ஒரு வித்தியாசமான நபர், ஃபஸ்ட்டு space டூரிஸ்ட், அவர் வந்து டென்னிஸ் டிட்டோ அப்படின்றது அவருடைய பேர். டென்னிஸ் டிட்டோ இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு வாரம் தங்கி திரும்பி வருவதற்கு அவரிடம் பெறப்பட்ட பயண கட்டணம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய். ஸோ அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான but very interesting space travel opportunity அப்போ தொடங்கிடுச்சு.
இங்கிருந்து ஆஸ்ட்ரோனட்ஸ் ஐஎஸ்எஸ்க்கு போவதற்கான வழி அப்படின்றது எப்படி எப்படி செல்வார்கள் சார்?
சர்வதேச விண்வெளி நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியதிலிருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் நாசாவுடைய space ஷட்டில்ஸ் பெரும்பாலும் இந்த ஐஎஸ்எஸ் டிராவலுக்கு பயன்பட்டது. அதே மாதிரி ரஷ்யாவுடைய சோயூஸ் விண்கலங்கள் இவையும் பயன்பட்டு வந்தன. அமெரிக்காவின் space ஷட்டில்ஸ் மிகச்சிறந்த வெற்றிகரமான பயணங்களை நிகழ்த்திய போதும் ரெண்டு மேஜர் ஆக்சிடென்ட்ஸ் நடந்துருச்சு. ஒன்று சேலஞ்சர் டிசாஸ்டர், மற்றொன்று கல்பனா சாவ்லா அவர்களும் பங்கு பெற்ற கொலம்பியா டிசாஸ்டர். கிட்டத்தட்ட பதினான்கு ஆஸ்ட்ரோநாட்ஸ் நம்மை விட்டு இந்த இரண்டு டிசாஸ்டர் காரணமாக பிரிந்தார்கள். டூ தௌசண்ட் லெவனோட nasa வந்து தன்னுடைய space ஷட்டில் சர்வீஸை நிறுத்திடுச்சு.
அதுக்கப்புறம் சோயுஸ் விண்கலங்கள் தான், ரஷ்யாவின் சோயுஸ் விண்கலங்கள் தான் ஐஎஸ்எஸ் போயிட்டு வரக்கூடிய ஒரே வாய்ப்பாக இருந்தது. அண்மையில் எலான் மஸ்குடைய spacex நிறுவனம் மீண்டும் அமெரிக்க விண்கலம் ஐஎஸ்எஸ்க்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தொடங்கி வச்சிருக்கு.
பொதுவா இந்த ஆஸ்ட்ரோனட்ஸினுடைய வாழ்க்கை எவ்வளவு விறுவிறுப்பானதா இருக்கு சார்?
விண்வெளி வீரர்களின் வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. It's a thrilling experience. ஏன்னா நிறைய இங்கே இருக்கக்கூடிய சூழல் அங்கே இருக்கிறதில்ல. நான் ஏற்கனவே ஒருக்க சொல்லியிருந்தேன், பூமியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டியதும் space ஆரம்பிச்சிருது. கார்மன் லைன்ங்கிறது நூறு கிலோமீட்டர் தாண்டின உடனே space ஆரம்பிச்சிருது. அங்கே அந்த space தொடங்கிய சிறிது தூரத்திலே உங்களுக்கு ஆக்சிஜன் இருக்காது. Extreme hot or extreme cold, இதுதான் சுச்சுவேஷன். ஸோ ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அந்த ஐஎஸ்எஸ்க்கு உள்ளே வந்து ஆக்சிஜன் கிடைக்குது, ஒரு ஏர் கண்டிஷன் அட்மாஸ்பியர் இருக்குது. ஆனால் என்ன இருக்காது, கிராவிட்டி மிக மிக குறைஞ்சிருது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் பறக்கிறார்கள், சரியா? ஸோ ஐஎஸ்எஸ் உள்ள நடந்து போக முடியாது, பறந்து தான் மூமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனுடைய ஒரே வழி பறந்து கொண்டே இருப்பது. இதுதான் என்ன, அவங்க தூங்குன்னா அந்த நேரத்தில் மட்டும் பெல்ட் போட்டு தூங்கிட முடியும். மற்றபடி ஐஎஸ்எஸ்க்குள்ள ஆஸ்ட்ரோநாட்ஸ் எனி டைம் பறந்து கொண்டு தான் இருக்க முடியும்.
நகர்வது எல்லாமே வந்து பறந்து கொண்டுதான் இருக்கணும்னு சொன்னீங்க. அவங்க சாப்பிடுறது இதற்கெல்லாம் எந்த மாதிரியான வழிகள் அவங்க வகுத்து வச்சிருக்காங்க சார்?
சாப்பிடுவது திட உணவுகளை வழக்கமான முறையில் அவங்க சாப்பிடலாம். திரவ உணவுகள் அப்படி இல்லை. அதனால் ஒரு எனக்கு ஒரு க்ளோஸ்டு பாக்கெட்டில் இருந்து ஸ்ட்ரா மூலம் தான் குடிக்க முடியும். ஏன்னா வெளியில் திரவங்கள் கொட்டுனா பறக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணீர் குடிக்கிறது அப்படி தான். ஏன்னா ஒரு க்ளோஸ்டு சாக்கெட்ஸ் மூலம் அதிலிருந்து ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி தான் குடிக்க முடியும்.
ஆஹ் சாப்பிடுவது மட்டும் இல்லாமல் அவங்க அணியக்கூடிய உடைகளை பத்தியும் சொல்லுங்க. அந்த உடைகளை எப்படி அவங்க தூய்மை செய்வாங்க?
உடைகள் பொறுத்தவரை அங்கே வந்து நம்ம தண்ணீரில் சலவை செய்யலாம் முடியாது, என்ன வாஷ் பண்ண முடியாது. இப்போ ஒரே வழி உடையை கூடுதலான நாட்கள் அணிந்து விட்டு தூர வச்சுறது தான். அவை மீண்டும் அடுத்த குரூ வரும்போது அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் உடை மாற்றங்கிறது அவங்க யூஸ்வல் ஒரு டிஷர்ட் இங்கே எவ்ரிடே மாற்றுறாங்கன்னா அங்கே ஒரு ஐந்து நாள் பத்து நாள் சேர்ந்து பயன்படுத்துவாங்க. அது முடிந்ததும் கழட்டி அதை கீழே அனுப்பிச்சிடுவாங்க அப்படிங்கிறது.
இப்போ ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள இருக்கும் பொழுது அணியக்கூடிய உடைகளை பத்தி சொன்னீங்க. அங்கிருந்து வெளியே வந்து சில ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னும் பொழுது என்ன மாதிரி ஆடைகள் அணிந்து கொண்டு வெளியே வருவாங்க?
ஆஸ்ட்ரோநாட்ஸ் ஐஎஸ்எஸ்ஸை விட்டு வெளியில் வர்றதுன்னா space சூட்ஸ் கட்டாயம். ஏன்னா அதனால தான் அதுக்குரிய அமைப்பு அங்கே தரப்பட்டிருக்கு. ஏன்னா வெளியில் ஆக்சிஜன் இருக்காது, extreme hot or extreme cold அப்படிங்கிறது விஷயம் இருக்கும். இன்னொன்று கடுமையான ரேடியேஷன் இருக்கும். அதனால் உடலை முழுவதும் போர்த்தி இருக்கக்கூடிய space சூட்ஸ் பொருத்தி கொண்டு அவற்றை வந்து அந்த space சூட்ஸோடு இவங்க வெளியில் இறங்கும்போது அங்கே ஒரு டெதரிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஒரு கயிறு போன்ற அமைப்பு ஐஎஸ்எஸோடு கட்டி இருக்கும். அதிலிருந்து ரொம்ப கவனமாக வெளியில் வந்து என்ன space வாக் பண்ணி வெளியில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இருக்குன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு மீண்டும் கவனமாக உள்ளே போயிடுவாங்க. இது வந்து ரேராக நடக்கக்கூடிய space வாக்ஸ். space வாக்ஸுக்கு கட்டாயம் space சூட்ஸ் அவசியம்.
எப்படி ஒரு மனிதனுக்கு சில விஷயங்கள் தினம் தினம் அடிப்படையா செய்யணுமோ, உறக்கம், உடை, உணவு சொல்றோமோ, அதே போல காலை கடன்கள், அதுவும் குளிப்பது, இந்த இரண்டுமே வந்து எப்படி செய்வார்கள்?
அது அங்கே வந்து தண்ணீர் மிதக்கும். இன்னொன்று தண்ணீர் வந்து ரேர் கமாடிட்டி, அதனால் குளிப்பது சாத்தியமில்லை. ஏன்னா வெட் டவல் வச்சு என்ன டவல் பாத் எடுத்துக்க வேண்டியதான். அதே மாதிரி காலை கடன்கள் பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் இங்கே உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் மாதிரி இருக்கும், but with suction options. So அந்த மாதிரி கவனத்தோடு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். தூங்குவதை பொறுத்தவரை கட்டாயம் தூங்குவதற்கான சில அறைகள் இருக்கும், அல்லது பேக்ஸ் இருக்கும். அந்த பேக்ஸ்குள்ளே போய் தங் தங்களை தாங்களே பெல்ட்டோடு இணைத்து கொண்டு தான் தூங்க முடியும். அல்லது பறந்துடுவாங்க, இதில் மோதிடுவாங்க.
இப்ப விண்வெளி வீரர்களினுடைய அந்த பயணமும் சரி, அங்கு அவங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் சரி, ரொம்ப அழகா எங்களுக்கு விளக்கி சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி ஆர்த்தி.